ராமநாதபுரம் மேலப்பெருங்கரை அருள்மிகு அட்டாள சொக்கநாதர் திருக்கோவில். முன்னொரு காலத்தில் இப்பகுதி கடம்பாவனமாக இருந்தது. தர்மங்கள் பல செய்த ஒருவன் அறியாமையால் சில தவறுகள் செய்ததால் கரிக்குருவியாக பிறந்தான். பிற பறவைகளால் துன்புறவே வருத்தமடைந்த கருங்குருவி இப்பகுதியில் ஒரு மரத்தின் மீது அமர்ந்து தனக்கு உண்டான நிலைக்கு விமோசனம் கிடைக்க வழி கிடைக்குமா என்று வருந்தியது. அம்மரத்தின் அடியில் மகரிஷி ஒருவர் தன் சீடர்களுக்கு சிவனை பற்றி உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அப்போது எப்பேற்பட்ட பாவம் செய்தவராக இருந்தாலும் மதுரை தளத்தில் உறையும் சொக்கநாதர் அருள் இருந்தால் பாவ விமோசனம் கிடைக்கும் என்றார். இதை கேட்டதோ இல்லையோ, கரிக்குருவி மனதில் நம்பிக்கை உண்டாக தனக்கு உண்டான பாவத்திற்கு சிவனால் விமோசனம் கிடைக்கும் என எண்ணி கரிக்குருவி சொக்கநாதரை எண்ணி வழிபட்டது. அதற்கு இறங்கிய சிவன் அம்பிகையுடன் சேர்ந்து காட்சி தந்தார். ஈசன் கரிக்குருவியை தன் கையிலேந்தி தர்மங்கள் செய்தவராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் பாவம் செய்யக்கூடாது, மீறி பாவம் செய்தால் செய்த தர்மத்திற்கும் பலனளிக்காமல் போய்விடும் என குருஸ்தானத்தில் இருந்து உபதேசித்தார். கரிக்குருவியின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவன் இங்கு லிங்கமாய் எழுந்தருளினார். கரிக்குருவிக்கு முக்தி அளித்த தலம் இதுவே. எட்டு யானைகளால் தாங்கப்படும் விமானத்தின் கீழ் இங்கு மூலவர் காட்சியளிப்பதால் அட்டாள சொக்கநாதர் என அழைக்கப்படுகிறார். இக்கோயிலில் இவரை சிலை வடிவிலும் லிங்க வடிவிலும் தரிசிக்கலாம். விஷக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்குள்ள ஜுரதேவருக்கு மிளகுரசத்தால் அபிஷேகமும் லிங்கத்திற்கு பால அபிஷேகமும் செய்து வழிபட விஷக்காய்ச்சல் குணமாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நாமும் அருள்மிகு அட்டாள சொக்கநாதரை தரிசித்து அருள் பெறுவோம்.